சிவகங்கை மாவட்டம் இளமனூர் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மீது தாக்குதல் நடத்திய சமூக விரோத கும்பலை கைது செய்ய வருத்தி வலியுறுத்தியும் அதை கண்டித்து போராட்டம் நடத்திய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மீது காவல்துறை தொடர்ந்து நடத்தும் அடக் அடக்குமுறையை கண்டித்தும் அடக்குமுறையை கைது நடவடிக்கையை கைவிடக் கோரியும் வலியுறுத்தி இன்றைய தினம் பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய சார்பில் நடத்தப்பட்ட இந்த போராட்டத்தில் பெருந்திரளாக தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து பகுதியிலிருந்தும் கலந்து கொண்டோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் உடனே செவிசாய்த்து நிறைவேற்றவிட்டால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மீண்டும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று தெரிவித்துக் கொண்டு இத்தோடு இந்த போராட்டத்தை நிறைவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். பாதிக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்காக ஆதரவாக போராடிய முன்னணி கள செயற்பாட்டாளர்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற பொய் வழக்கை காவல்துறையும் தமிழக அரசும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அத்தோடு முன்னணி செயற்பாட்டாளர்கள் மீதும் இளைஞர்கள் மீதும் மாணவர்கள் மீதும் தொடரப்பட்ட பொய் வழக்கை உடனடியாக ரத்து செய்வதோடு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு காவல்துறை அச்சுறுத்தல் மீண்டும் மீண்டும் இருந்தால் இதைவிட ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த ஊடக செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.